அன்னையினுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்திலே வேறு வேறு விதமான அற்புதங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த அன்னையினுடைய அருள் மழை. மூன்றாம் நாளிலே ஏடு திறக்கும் உற்சவம். போன வருடமும் இந்த மூன்றாம் நாளிலே அடியேனுக்கு உரையாற்ற அன்னையானவள் இடம் தந்தாள் இந்த ஆலயத்திலே. இன்றும் அதே மூன்றாம் நாளிலே அதே இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறேன். இதைவிட வேறு என்ன வேண்டும் எனக்கு? மூன்று என்றால் என்ன என்று சொல்லி நான் முன் முன்கூட்டியே உங்களுக்கு உரைத்திருப்பேன். முடிந்த முடிவு, இனி ஏதும் இல்லாத முடிவு, இதைவிட வேறு ஒன்றும் இல்லை. அதனால் தான் மூன்றாம் நாளிலே மகாபாரத ஏடு எண்ணூறு ஆண்டுகள் இன்றளவும் மிக முக்கியமான ஒரு புனித பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுகின்ற ஏடு இந்த மூன்றாம் நாளிலே பாடலாக நம்முடைய செவிகளிலே இனிக்கிறது. இதை நாம் எத்தனை பேர் உணர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இல்லை. உண்மையிலே பதினெட்டு நாட்களும் இந்த அன்னைக்கான உற்சவங்கள் இடம்பெறுகிறது. பதினெட்டு நாட்களுடைய அர்த்தத்தை நாம் அறிந்திருந்தோம் போன ஆண்டு. ஏன், எதற்காக இந்த பதினெட்டு ஆண்டுகள், எதற்காக இந்த விரதங்கள்? மிக அழகான ஒரு சம்பவம் தான். பஞ்சபாண்டவர்கள் அதோடு இணைந்து தாயார் திரௌபதை, அதோடு இணைந்து அவருடைய சகோதரன் மாயவன் கண்ணன் எல்லாரும் ஒரு இடத்துல மீட்டிங் கொண்டு நடக்குது. என்ன மீட்டிங்? நம்ம நாடு இழந்து நகரம் இழந்து எல்லாத்தையும் இழந்து வந்து கொண்டிருக்கிறோமே, மூச்சுக்கு முன்னூறு தடவை அப்பப்ப பீமராசன் அண்ணா எல்லாம் முன்னாலதான், அண்ணா எல்லாம் முன்னாலதான், நம்ம இழந்ததுக்கு காரணம் நீதான் நீதான் சொல்லி என்ன அடிக்கடி குத்தி காட்டி கொண்டிருக்கானே கண்ணா, இதற்கு என்னதான் பண்றது என்று சொல்லி சொன்னோனே அவன் மிக அழகாக உரைத்தானா, நீங்கள் பதினெட்டு ஆண்டுகள் காட்டிற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? ஒரு ராஜதந்திரம் வேதம் நமக்கு மிக அழகாக சொல்லும். பதினெட்டு நாட்கள் உண்ணாமல் இருந்து ஒருவேளை உணவு உண்டு நீ நேர்த்தியாக உபவாசம் இருந்தால் அது பதினெட்டு ஆண்டுகள் வனத்திற்கு சென்றதற்கு சமன்.
அதனாலதான் இந்த ஆலயத்துல பதினெட்டு நாட்களும் நீங்க அந்த உணவை விரதமாக உட்கொள்கிறீர்கள். அதனுடைய காரணம், பதினெட்டு ஆண்டுகள் நாங்களும் வனவாசம் போனோம், பதினெட்டு நாட்கள் இந்த போர் நடந்தது, பதினெட்டோடு இணைந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பத்தோடு பதினெட்டு இத்தோடு இது முடிந்தது என்று நீங்கள் உணர்த்துவதற்குத்தான் இந்த உபவாசம், அதற்காகத்தான் இந்த விரதம். இந்த பதினெட்டு நாட்களும் இருந்தால் போதுமே கண்ணா என்று சொன்னோனே அந்த கள்ள கண்ணன் ஒரு கணம் ஒரு புன்முறுவலோடு பூத்தானா. நீங்க யோசிக்க தேவையில்லை, நீங்க யோசிக்கவே தேவையில்லை. இது எல்லாம் நான் உங்களுக்கு செய்த லீலைகள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போதும் நடக்கின்ற செயல்களை செய்வது என்னுடைய லீலைகள். ஒன்றை மாத்திரம் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கை நீரிலே ஆரம்பித்து நீரிலே முடிய போகிறது. வேறு ஒன்றுமே இல்லை. நம்மளோட வாழ்க்கை இந்த மகாபாரதம் நீரிலே ஆரம்பித்து நீரிலே முடியும். அதாவது சந்தனு மகாராஜனுடைய வம்சம் நீரிலே ஆரம்பிக்கிறது. கங்கையினுடைய ஓட்டத்திலே இருந்து ஆரம்பித்து கங்கையிலே அவர்கள் மோட்சமும் முக்தியும் அடைந்தார்கள் என்று சொல்லி மகாபாரதம் உரைக்கும். அதனுடைய உள்ளர்த்தம் வேறு எதுவுமே இல்லை. ஒரு தாய் தந்தை ஒரு கருவை உற்பத்தி பண்றதுக்கு நீர் ஓட்டம் மிக முக்கியம். அந்த நீரோட்டம் ஒழுங்காக இருந்தால் ஒரு கரு உண்டாகும். அதுக்குத்தான் பன்னீர் குடம் என்று சொல்லி அதை உரைப்பாங்க. அதுக்கு நீர், அந்த நீர் குடம் உடைந்தால் ஒரு கரு உண்டாகும். அதுக்கு பிறகு இறந்ததுக்கு பிறகு ஒரு மண்ணாலான முட்டியை உடைச்சி தண்ணீர் குடம் உடைத்து உறவை முடிப்பது. நீர்க்குடம் உடைந்து ஒரு உறவு உண்டாகி ஒரு நீர்க்குடம் உடைத்து ஒரு உறவை முடிப்பது வாழ்க்கை. அவ்வளவுதான் வாழ்க்கை, அங்க வேற ஒன்றுமே இல்லை. இந்த வாழ்க்கையை உரைத்தது, மறைமுகமாக உரைத்தது மகாபாரதம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த மகாபாரதத்தை உணர வேண்டிய சம்பவங்கள் பல. அரசியல் நூல், ஆன்மீக நூல், அறிவியல் நூல், அத்தனை விதமான வாழ்க்கை தத்துவங்களையும் சொன்னது இந்த நூல். மகாபாரதம் என்று சொன்னால் இந்த நூலுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. நம்முடைய வழிபாட்டிலே மிக முக்கியமான ஒன்று என்ன? நீர். ஏன் தெரியுமா? அந்த நீருக்குத்தான் ஒரு தீட்டு தொடக்க இல்லாம செய்கிற அற்புதம் அதுக்கு மட்டும்தான் இருக்கு.
முதலாவது பூசையிலே சொல்லுவாங்க என்ன, சலம் பூவோடு தூவன் மறந்தறியேன். முதலாவது பூசையே நீர்ல தான் ஆரம்பமாகும். ஐயாமார் எடுத்தாங்க சொன்னா கலச பூஜை, கண்ட பூஜை, தீப பூஜை. முதலாவது பூஜையே கலசத்துக்கான பூஜை தான். எல்லா ஆலயங்களும் எல்லா பூஜைகளும் அதே மாதிரி பூஜை முடியக்குள்ளையும் நீரும் பூவும் கொண்டுதான் அந்த பாதத்துல அந்த தெய்வத்துக்கிட்ட கொண்டே சமர்ப்பிப்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? முதலும் நீரே முடிவும் நீரே, உன்னை விட்டா இங்க எதுவுமே இல்லை. அந்த நீரினுடைய அர்த்தம் அது, இந்த நீரினுடைய தத்துவம் அது. அதனாலதான் மகாபாரதம் நீரிலே ஆரம்பித்தது. முதலும் அதுவே, முடிவும் அதுவே. நம்ம எல்லாரும் இந்த ஆலயத்துல பார்ப்போம், எல்லாம் ஒவ்வொரு விதமான அர்த்தங்களோடு மிக அழகாக ராஜாக்கள் அத்தனை பேரும் இருப்பாங்க. இதுல நம்ம அறிந்திராத அறியப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆள் இருக்காரு. யார் தெரியுமா? நகுலன். நகுலராஜனுடைய நகுல மகாராஜனுடைய அர்த்தம் தத்துவம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மகாபாரத கதாபாத்திரங்களும் ஒவ்வொரு விதமான தேவனுடைய அம்சம். அதுல நகுலனும் சகாதேவனும் அஸ்வினி குமாரர்கள் அவர்களுடைய அம்சம். இதுல நமக்கு சகாதேவன் சாஸ்திரத்துல மிக வல்லவன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல நமக்கு ஒரு விதமான சந்தேகமே வேணாம். நகுலன் என்பவர் யார் என்று கேட்டா குதிரைகளை கையாளக்கூடியதில் வல்லவர். எந்த குதிரையாக இருந்தாலும் அதனை அடக்கி அதனை அவருடைய வசப்படுத்தக்கூடியதில் வல்லவர். அவர் மிக மிக அழகானவர். அவர்தான் நகுலன். ஏன் இந்த குதிரையை அவர் கையாள பழகினார் என்று சொன்னா, குதிரை என்பது மனதினுடைய ஓட்டம். எவன் ஒருவன் மனதை அடக்கி அவனுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி எவன் ஒருவன் ஒரு நிலையாக இருக்கிறானோ அவன் வாழ்க்கையிலே வெல்வான், வாழ்க்கையிலே வாழ்வான். இதுதான் அதனுடைய அர்த்தம். நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம், நம்மளோட பாட்டுக்கு நம்மளோட குதிரையை அவுட் விட்டா அது ஓடிட்டே இருக்கிறான். அஞ்சு மணிக்கு பூசன்னு சொன்னா அஞ்சு மணிக்கு வந்தோம்னா நிறைய பேர் மன குதிரை எங்கெங்க எல்லாம் ஓடும், இடம் இடம் தெரியாம எங்கெங்கெல்லாம் ஓடும், கண் பார்க்க பார்க்கும் இடமெல்லாம் ஓடும். ஒரு ஆள் வந்து நமக்கு பக்கத்துல நின்றுட்டுன்னு சொன்னா அந்த ஆளை பார்த்து நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், உணர்வுகள் எல்லாமே ஓடும். ஆனால் இதை அடக்க வேண்டும், அடக்க பழக வேண்டும் என்று சொல்லுவது நகுல மகாராஜனுடைய வாழ்க்கை. நீங்க தேரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நான்கு குதிரைகள் முன்னாடி பாஞ்ச மாதிரி இருக்கும். அதை பிரம்மதேவர் அடக்கிட்டு இருப்பாரு. அவருடைய அர்த்தம் என்று சொன்னா, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அத்தனை விதமான ஆசாவாசங்களையும் அடக்கி விட்டால் போதும், இறைவனாக நாம் மாறிவிடலாம். இந்த பதினெட்டு நாட்களும் நம்ம இதுக்குள்ள வாரம் ஆண்டவரை கும்புறோம், அன்னையாக விளங்குகின்ற ஆதிபரா சக்தியாக விளங்குகின்ற அந்த திரௌபதி தாயை வணங்குறோம் என்று சொன்னா நம்முடைய ஆசாவாசங்களை நாம் அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், ஒருநிலைப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இது மிக மிக முக்கியம். ஆலயத்துக்கு வந்தாலே அமைதி மிக முக்கியம். ஆலயத்துக்கு வந்தாலே மனதை ஒருநிலைப்படுத்த முக்கியம். அதனுடைய உதாரணம் நகுலராஜன். நகுலன் ஒரு முறை என்னடா பண்றானா, ஒரு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துல குதிரைகள் எல்லாம் கட்டுக்கடங்காம ஓடிக்கொண்டே இருக்குதாம். அந்த நேரம் அந்த மகாராஜனுடைய நினைப்பு ஒரு மன்னனுக்கு வந்தது. மன்னா மன்னா, இந்த குதிரைகள் அத்தனையும் அடக்குவதற்கு ஒரே ஒருவரால் மாத்திரமே முடியும், ஆனால் நகுலராஜனால் மாத்திரமே முடியும். அவர்தான் மனதை கட்டுப்படுத்தி அந்த குதிரைகளுடைய உணர்வுகளை அடக்கி அதனை உங்களுக்கு ஆளாக்கி தருவார். அது வேற எந்த குதிரையும் இல்லை, அஸ்வமேத யாகம் பண்றதுக்கு எடுத்த குதிரை. யாகத்திலே மிக உன்னதமான ஒரு யாகம் அஸ்வமேத யாகம். அந்த குதிரையே அடக்கும் வல்லமை கொண்டவர் நகுலராஜன். நம்ம எல்லாரும் பாப்போம், அன்னையானவள் திரௌபதியினுடைய புகழ், மாவீரன், நூறு யானைகள் ஆயிரம் யானைகளுடைய பலத்தை கொண்ட மாவீரன் பீமராஜனுடைய புகழ், தர்மத்தினுடைய மிக உன்னதமாக இருந்த தர்மராஜனுடைய புகழ் எல்லாம் பார்த்திருப்போம், அறிஞ்சிருப்போம். ஆனால் நகுலராஜனுடைய அற்புதங்களையும் திறன்களையும் நாம் அறிவதில் நமக்கு சற்று தாமதமாகவே இருக்கிறது. எல்லாம் இங்கு இந்த ஆலயத்திலே இடம்பெறுகின்ற ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ஒவ்வொரு விதமான தேவர்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல வாழ்க்கையை உணர்த்துபவர்கள். அதுக்குத்தான் அவர்களை நாம் இறைவனாக இன்று நம்ம கும்பிடுறோம். இந்த பதினெட்டு நாட்களும் உள்ள இருக்கிற அம்மாளை கும்பிடுறோமோ இல்லையோ, இவங்களைத்தான் கும்பிடுவோம். ஏன் தெரியுமா? ஒழுக்கத்தினுடைய ரூபங்களாக அவங்க இருக்காங்க. இதுக்குத்தான் மனிதனும் தெய்வமாகலாம் என்கின்ற உணர்வு இந்த ஆலயத்துல தான் நமக்கு வரும். மனிதனும் தெய்வமாகலாம். அகம் பிரம்மாஸ்மி சோகம் அசி தத்துவம் அசி ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி என்கின்ற வேத மகா வாக்கியங்களை நீங்க தேடி பார்க்கணும்னு சொன்னா, உணர்ந்து பார்க்கணும்னு சொன்னா இந்த ஆலயத்துல இந்த பூஜையெல்லாம் பார்க்கலாம். நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு பக்தர்களும் அங்கே அந்த சந்தன மேடையிலே நிற்கின்ற ஒவ்வொருவரும் தெய்வங்கள். அவர்கள் இறைவன், நான் இறைவனாக மாறிக்கொண்டு இருக்கிறேன் என்பதை உணர்த்துகின்ற மகா தெய்வங்கள் அவர்கள்.
இந்த ஆலயத்துக்கு நீங்க இனிமேல் வரும்போது அதனை உணர்ந்து கொண்டு கும்பிடுங்க. அப்பதான் நமக்கு அந்த ஒரு தத்துவம் வரும். அதே போலதான் இந்த ஆலயத்தினுடைய நான் முன்னாடியே சொல்லியிருந்த மூன்று என்கின்ற அந்த தத்துவங்கள், சங்கு ஒலித்தல் இந்த ஆலயத்துல மிக முக்கியம். இந்த ஆலயம் இல்ல, எல்லா ஆலயங்கள்லையும் முதலாவது பண்ண வேண்டிய முதல் வேலை என்ன? சங்கு ஊத பழகணும். இப்ப சங்கெடுத்து ஊதுனாலே என்ன பேரு? சாவுடன்னு பேரு. சங்க ஊதுனா இப்ப என்ன பேரு? சாவுடன்னு தான் பேரே தவிர அது ஆலயம் சொல்லி இப்ப கணக்கெடுக்கிறல. ஒரு காலத்துல சிவபுராணம் ஸ்பீக்கர்ல வந்தாலே செத்துட்டானாரு. சிவபுராணம் ரோட்டால வந்து நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமை பொழுது மாற ஒருத்தன் மண்டைய போட்டுட்டான் பாரு. நம்மளோட எண்ணம் அங்கதான் போகும். சிவபுராணம் போனா எண்ணம் எல்லாம் எங்க போகுது? செத்துட்டான். ஆனால் நம்முடைய இந்து மதம் மிக அழகாக சொல்கிறது, மரணம் எப்படி இருக்க வேண்டும், மரணத்தினுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும், ஒரு மரணம் ஆகிவிட்டால் அதனை எத்தனை மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு நல்லடக்கம் பண்ணணும்னு சொல்லி நம்மளை இந்து மதம் சொல்லிச்சு. பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த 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 பூதோடலை கொண்டே கொண்டு உரிய இடத்துல வச்சுட்டு வாங்கடா. நம்ம என்ன செய்யறோம்? மூன்று நாள் வச்சு, அஞ்சு நாள் வச்சு, எட்டு நாள் வச்சு, அதுக்கு எப்போ எட்டுல வைக்கிறேன்னு தெரியாம நம்ம ரெண்டு ஐயர்மார போய் திண்டாடி, அதுக்கு மூன்றுல எப்ப வைக்கிறேன்னு சொல்லி அதுவும் தெரியாம திண்டாடி நம்ம படுற பாடு பெரும் பாடு. சொல்லி பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள சூடு அடங்க முதல், உடலினுடைய வெப்பம் அடங்க முதல் நீ என்ன செய்? உடலை ஒன்று இடுகாடு அல்லது சுடுகாடு, ரெண்டுல ஒரு இடத்துல கொண்டு பாரம் கொடுத்து விட்டு வா. நல்ல உதாரணம் ஒன்று என்ன? திரௌபதை ஒவ்வொரு முறையும் சுடுகாட்டுக்கு போயிட்டு வருவாளாம். திரௌபதை ஒவ்வொரு முறையும் சுடுகாட்டுக்கு போயிட்டு வரக்குள்ள இதை பார்த்துட்டு இருக்கானாரு பீமராஜன். அவர்தான் அந்த அந்த முக்கியமான விஷயத்துல நோட் பண்ற ஆள் அவர் தான். மகாபாரதத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பல விடயங்களை நோட் பண்ணி பப்ளிக் ஆக்குறாள் அவர் தான். என்ன சொன்னா, நீ பண்ண வேலை கூட அதை செஞ்சிட்டாய் இதை செஞ்சிட்டாய் இஞ்சவா என்று சொல்லி பப்ளிக் பண்ணி எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துற ஒரு ஒரு ஆள் அவர் தான். அதே மாதிரி தான் அவர கண்ணில் தான் போய் எது மாட்டுப்பட்டுச்சு? இவ அடிக்கடி சுடலைக்கு போறது மாட்டுப்பட்டுச்சு. வந்தாள், கொடிநடையாக போனாள், அதே மாதிரி வாராள். இதை பார்த்துட்டான் இந்த மனுஷன், என்னடாப்பா அது? உத்தமி என்கிறோம், பத்தினி என்கிறோம், பராசக்தி என்கிறோம், தாய் என்கிறோம், தயாவரி என்கிறோம், ஈடு இணையில்லா என் தாய் என்கிறோம், இவள் பார்க்கிற வேலையை பாரு. ரைட், இதை ஆற்ற கண்ணன் தான் கேட்கலாம். அவர் தான் அடுத்த கட்டம். அவர்தான் என்ன ஹைகோர்ட் ஜட்ஜ். மகாபாரதத்துடைய ஹைகோர்ட் ஜட்ஜாரு கண்ணன். அவர்கிட்ட போறேன், கண்ணா என்ன மிக அழகாக அந்த கண்ணன் சொன்ன உரை. அவளினுடைய பத்தினித்தன்மையும் அவளுடைய உணர்வினுடைய சுத்தமும் அவளுடைய உடலினுடைய சுத்தத்தையும் உனக்கு வெளிப்படுத்த இது ஒரு நாடகம், இது ஒரு நாடகம். அங்கே அவள் போயிட்டு வாராள் என்று சொன்னால் அதனுடைய தத்துவம் என்ன தெரியுமா? மோட்சத்துக்கான முக்தியை அளித்து விட்டு அவள் வருகிறாள். மாயை உலகில இருந்து ஒளிமயமான வாழ்க்கையை நமக்கு தருபவள் இந்த திரௌபதி. அதனால தாண்டா மகனே அவள் அங்கே அடிக்கடி போயிட்டு வாராள் என்று சொல்லி ஒரு சம்பாசனை ஒன்று இருந்துச்சு. நம்ம எடுத்து பார்த்தோம்னா சொன்ன இவன் நம்ம இங்கே சாப்பிட்ற சாப்பாடு என்ன சாப்பாடு அது? எப்போ பார்த்தாலும் முருங்கைக்காய், கீரை, சாப்பாடு எல்லாம் இருக்கு. ஏன் அது? பதினெட்டு நாளும் நம்ம போருக்கு போனா இந்த சாப்பாடு தான் நமக்கு ஆரோக்கியமான சாப்பாடு. ஒவ்வொரு வழிபாட்டையும் ஆழ்ந்து போய் பார்க்கணும். ஏன் எதற்காக இப்படி எல்லாம் பண்றாங்க, ஏன் எதற்காக இந்த தாதன் என்கின்ற மகாமுனி ஏன் இதனை இப்படியெல்லாம் வகுத்து வைத்தார், இதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம் முதல்ல போய் உள்ள போய் பார்க்கணும். அங்க நம்ம எல்லாரும் என்ன வந்தோம், அம்பாளை கும்பிட்டோம், கண்குளிர பார்ப்போம், பண்டாரத்தை சாத்துவோம், வீட்டை போவோம். ஆனா இதற்குள்ளே நடக்கின்ற தத்துவங்கள் பல, இதற்குள்ளே இருக்கின்ற தத்துவங்கள் பற்பல. உணர வேண்டும், உணர்த்தப்பட வேண்டும். நாம் இந்தியாவில அறுபடை வீடு இருக்கிறது போல இலங்கைக்கான மிக முக்கியமான முத்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆலயம்தான். அவ்வளவு அரசியல் பேசுகின்ற ஆலயம். இன்றைய சூழல், இன்றைய காலம், இன்றைய நிலையை நம்ம உணரணும் என்று சொல்லி சொன்னா மகாபாரதத்தை எடுத்து பார்த்தா நமக்கு ஒழுங்கான அறிவு வந்துடும். இன்றைய சூழலும் இன்றைய காலமும் இப்படிப்பட்டது, அரசியலோடு வாழ்கின்ற காலம். இப்ப இதையும் நீங்க உணரணும் என்று சொன்னா மகாபாரதத்தை எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னா நீங்க எங்கேயும் போக தேவையில்லை, அது உங்களுக்கு ஒழுங்கான வழியை காட்டும், நீ யாரினுடைய ஆள் என்று சொல்லி. ஏனென்றால் அறிவு சார்ந்த நூல், அறிவு சார்ந்த நூல். வீட்டில் ஏதாவது ஒரு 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 செய்வினையோ சூனியமோ இல்லை ஏதாவது ஒன்று இருக்குன்னு சொல்லி நம்ம மனதுக்குள்ள எண்ணம் வந்தா நம்ம எங்கேயும் பண்ண தேவையில்லை. நம்ம பண்ண வேண்டிய முதல் வேலை வீட்டுல சங்கு ஊத ஊத கெட்ட சக்திகள் விட்டு விலகும். அதுக்கு தான் செத்த வீட்டிலையும் ஊதுற சங்கு. ஏன் ஊதுறன்னு சொன்னா அங்கே இருக்கிற அசுத்த கிருமிகள், அசுத்த ஆன்மாக்கள் எல்லாம் விட்டு விலகணும் என்றதுக்காகத்தான். சங்கு ஊதுகின்ற இடங்களிலே நல்ல இறை ஆற்றல் மட்டும்தான் நிற்கும், வேற எதுவும் நிற்காது. இறை ஆற்றலை உண்டாக்கணும்னு கேட்டால் சங்கு ஊதியே ஆகணும். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு பழக்கம் இருக்கு, என்ன இறந்துட்டாங்கன்னு சொன்னா மூன்று தரம் சங்கு ஊதணும்னு சொல்லி, என்ன மூன்று தரம் அமுது கொடுக்கணும்னு சொல்லி ஒன்று இருக்கு. அப்படி ஒன்றே இல்லை.
அப்படி ஒன்றே இல்லை. அது நம்முடைய எழுதப்படாத சாஸ்திரங்கள். மூன்று சங்குன்றது என்ன? முதல் சங்கு ஒரு பிள்ளை பிறந்த உடனே ஒரு தாய் முதல் முதல் பால் ஊட்டுகிற அந்த சக்கரை தண்ணி ஊட்டுறன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பிள்ளைக்கு சங்குல தான் ஊட்டுவாங்க. அது முதல் சங்கு. இடைச்சங்கு என்பது என்ன? திருமணமாகின்ற போது அந்த காலத்துல தமிழர் வழிபாட்டுல சங்கூதித்தான் திருமணம் எல்லாம் ஆயிடுச்சு. அது இடைச்சங்கு. கடைச்சங்கு என்பது ஒரு சவ ஊர்வலத்தின் போது சங்கு ஊதித்தான் அதை கொண்டு போவாங்க. அது கடைச்சங்கு. மூன்று விதமான சங்கு இருக்கு நம்மட வாழ்க்கையில. அந்த சங்கு தான் நம்ம ஆட்கள் இப்ப சொல்ற மூன்று சங்கு ஊது, மூன்று சங்கு ஊது, மூன்று சங்கு ஊதுன்ற தத்துவம் இதுதான். திரௌபதி அம்மன் ஆலயம் நம்மட ஆலயம் அமாவாசையோடு ஒட்டிய இந்த மகாலய காலங்களில் வாரத்துக்குரிய நோக்கம் முன்னோர்களுடைய மூதாதையருடைய நம்முடைய பரம்பரை வழிபாடு என்பதை உணர்த்துவதற்கு. எங்களுடைய ஒன்றியமானது ஒவ்வொரு நாட்களும் இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு விதமான உரைகள் இடம்பெறும். வித்தியாசமான முறையில் ஒவ்வொரு தத்துவங்களை உள்ளடக்கி ஒவ்வொரு உரைகள் இடம்பெறும். அதனையும் நீங்கள் உணர்ந்து கொண்டு உணர்த்தப்பட்டு வாழுங்கள். நாம் இந்துவாக பிறந்ததற்கு, இந்துவாக வாழ்வதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்திகி.
இலங்கையும் இந்தியாவும் சேர்ந்ததுதான் பாரத தேசம். இந்தியாவினுடைய உபகண்டம் தான் எங்களுடைய இலங்கை திருநாடு, அதாவது சிவபூமி என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருநாடு. ஆகவே எங்களுக்குரிய சொத்தை, எங்களுக்கே சொந்தமான இந்த பொக்கிஷத்தை மேல்நாட்டவர்கள் தங்களுடைய வாழ்வுக்கு மூலாதாரமாக கொள்கின்றார்கள் என்றால் நாங்கள் எந்த அளவிற்கு உயர்ந்தவர்களாக, உலகத்துக்கு முன்னுதாரணமானவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இன்றைய நாளிலே எங்களுடைய கிழக்கிழங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய தலைவர் சிவ ஸ்ரீ பிரமீன் ஐயா அவர்கள் வந்து மிகவும் சிறந்த, அதாவது இந்த வாழ்வியலிலே பல்வேறுபட்ட பரிமாணங்களிலே இந்த மகாபாரதம் செலுத்துகின்ற செல்வாக்கு, கடைசியிலே பாவம் தோற்கும் அறம் வெல்லும் என்கின்ற அந்த சிந்தனையை விதைத்து சென்றார். இவர் சிறந்த முறையிலே ஆகமம் சாராத, அதாவது நாட்டாரியல் வழிபாடு, கிராமிய தெய்வ வழிபாடு மாத்திரமல்ல, ஆகம நெறிமுறை சார்ந்த வழிபாடுகளையும் ஆற்றக்கூடிய ஒரு குருவாக இருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய இந்த ஆலய பரிபாலன சபையினர், இந்து இளைஞர் மன்றத்தினர் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவித்து, எம் பெருமான் அதாவது பகவான் கிருஷ்ணருடைய அதுவும் எங்கள் பாஞ்சாலி தாயாருடைய அருள் மென்மேலும் அவருக்கு செழித்தோங்க வேண்டும் என்று கூறி இன்றைய நாளுக்குரிய சிந்தனையை, இந்த சொற்பொழிவினை நிறைவு செய்கின்றோம். நன்றி.